ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது என்ன ஸ்வீட் ரெசிபின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அந்த ஸ்வீட்டுக்கு தேவையான பொருள் பார்த்துருவோமா? ரவை ஒரு கப்பு, அரை கப்பு சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய், நெய். இவ்வளோ தான் இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு ஃபஸ்ட்டு வாணலை வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டேன். கடாய் சூடானோன்னே ரவையை போட்டு வறுத்துக்கலாம். கடாய் சூடாகிடுச்சு, ரவையை போட்டு வறுத்துக்கலாம். ஆல்ரெடி வறுத்த ரவை தான் இது, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுத்து நம்ம பண்ணோம்னா கெட்டு போகாது. இதுக்கு வந்து பால் தண்ணி எதுவுமே தேவையில்லைங்க இந்த ஸ்வீட்டுக்கு. ஆல்ரெடி இது என்ன ஸ்வீட்டு நான் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ரவை லட்டு தாங்க பண்ண போகிறோம். வாங்க அதுக்கு எப்படி பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ரவையை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நல்லா சூடு ஆற விட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. சூடு ஆறினோடனே மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ரவை நல்லா ஆறிடுச்சு. ரவை வந்து நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிப்போம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்குவோம். பவுட்ரு பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. ஒரு தட்டில் நம்ம கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு பவுட்ரு ஆனால் போதும். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஒருத்தவங்க முழுசாகவே ல லட்டு ரவையை ரவை லட்டு முழுசாகவே பிடிப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். சக்கரை அரை கப்பு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த சக்கரையும் ஏலக்காவும் போட்டு பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். அதையும் இதில் கொட்டிக்கலாம். சூப்பராக இருக்குங்க ரவை லட்டு. ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிய தெரியக்கூடிய ஸ்வீட்டு தான் இது. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ. சர்க்கரையும் ரவவும் ரவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் அது வந்து இனிப்பு வந்து லெவலாக இருக்கும். இல்லைன்னா நல்லா இருக்காது. ஒரு மாதிரி ஒரு பக்கம் இனிப்பு இல்லாமல் போயிடும், ஒரு பக்கம் இனிப்பு இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இல்லைன்னா என்ன பண்ணுறீங்கன்னா மிக்சிலேயே ரெண்டுத்தையும் போட்டு ஈக்குவலாக ஒரு அடி அடிச்சுக்கிட்டிங்கன்னா மிக்ஸ் ஆகிடும். அப்படியே நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு நூறு நெய் எடுத்து நூறு நெய் சூடு பண்ணி முந்திரியை வறுத்துக்கலாம். ஒரு சில பேர் ரவையில் வந்து ரவை லட்டுக்கு வந்து திராட்சை போடுவாங்க. நான் திராட்சையெல்லாம் போட மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் திராட்சையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் முந்திரி மட்டும் தான் போடுறேன். முந்திரியை வந்து இதை மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிங்கன்னா ஈக்குவலாக இருக்கும் லட்டில். நல்லா ப்ரௌனாக, ரொம்பவும் கருப்பாக இல்லாமல் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்படியே தான் நம்ம கொட்ட போகிறோம் மாவில். இந்த அளவுக்கு போதும், இதுக்கு மேலே வேண்டாம், அந்த ஹீட்லேயே இதுவாகிடும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து இந்த மாவு வச்சுருக்கோம் இல்லையா, எல்லா மாவுலையும் நம்ம ஊற்றிடக்கூடாது. கொஞ்சோண்டு மாவு வச்சுக்கணும் தனியாக. வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதில் கொட்டிடுவோம். இதில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெய் நெய் வந்து ரொம்ப அதிகமாகவும் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா மஞ்சள் கலரில் ஆகிடும். நெய் வந்து பார்த்து ஊற்றிங்க. சூட்டில் சூட்டோட கை வச்சிடாதீங்க, கை அவ்வளோதான் காலி ஆகிடுங்க. கரண்டியை வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் பத்தலைனாலும் நெய் ஊற்றிக்கலாம், அதிகமாக நெய் ஊற்றக்கூடாது. இப்போ நெய் பத்தலை, இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
இந்த ஒரு கப்பு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கப்புக்கு வந்து இரநூறு நெய் பிடிக்குதுங்க. இரநூறு நெய் தாராளமாக நீங்கள் வந்து கரெக்டாக அளவு கரெக்டாக வேணும்னா இரநூறு நெய். இதால் ஒரு கப்புக்கு இரநூறு நெய். நான் அந்த மாவு வச்சிருந்தேன் இல்லையா, அந்த மாவு இதை எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அது மேலே வந்து ஒயிட் கோட்டிங் கொடுக்கறதுக்காண்டி மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நீங்களும் எடுத்து வச்சுங்க, அப்போ தான் நம்ம பிடிக்கும்போது அது மேலே வந்து அந்த ஒயிட் கோட்டிங்க்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம பிடிச்சாதான் வந்து ரவை வந்து ல லட்டு வந்து நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா எப்படி வருது. இப்போ என்ன பண்ணணும், இதில் வந்து இப்படி ஒரு டிப் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இது நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இதே தான் நம்ம பெருசாக வேணால் பெருசாக பிடிச்சிக்கலாம், சின்னதாக வேணால் சின்னதாக பிடிச்சிக்கலாம், நம்ம விருப்பம் தான். கல்யாண வீட்டுங்களுக்கெல்லாம் வந்து சீர் கொடுக்குறதுனா கொஞ்சம் பெருசாக பிடிப்பாங்க. நம்ம வீட்டுக்கு தானே, ரொம்ப பெருசாக வேண்டாம், சின்னதாக பிடிச்சிக்கலாம். இதே தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஈஸி தான். நம்ம வீட்டிலையே நிறைய நம்ம செய்யணும்னாக்கா கொண்டே மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் தானே செய்கிறோம், அதனால் மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாம். இனிப்புக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இனிப்பு கம்மியாக வேணுங்கிறதுனால அரை கப் எடுத்துக்கிட்டேன். இதில் அரை கப் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா சரிக்கு சரி போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒன்றரை கப்பு கூட போட்டுக்கலாம். ஒரு கப்பு ரவாவுக்கு ஒன்றரை கப்பு சக்கரை போட்டுக்கலாம். ஒரு சில ஒரு சில பேர் அப்படி தான் போடுவாங்க. நான் வந்து கம்மியாக வேணுங்கிறதுனால கம்மியாக போட்டுக்கிட்டேன். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கங்க, நல்லாயிருக்கும். இந்த வருஷம் தீபாவளிக்கு ரவை லட்டு ஈஸியாக வீட்டிலையே பால் ஊற்றாமல் நம்ம வந்து செய்கிறது செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பால் ஊற்றி செஞ்சால் கொஞ்சம் சீக்கிரம் கெட்டுடுன்னு சொல்லுவாங்க. இது பாலே நம்ம ஊற்றாமல் நம்ம செய்யக்கூடிய ரவை லட்டுங்க இது. ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் பிடிச்சிட்டு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. நீங்களும் இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் அள்ளுங்க. இந்த வருஷம் தீபாவளி எல்லாருக்கும் நல்லதாகவே அமையட்டும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay bye, tata, thank you.